அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்து விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹெதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய பதிவில் நம்ம ரெண்டு குயிக்காக ரெண்டு செட் ஆஃப் விஷயங்களை பார்த்துட்டு நம்ம டாபிக்குள்ளே போயிடுவோம். மா வைஷ்ணவி தேவி கோயிலுக்கு ட்ரெயினில் போகணும், ஏசியில். ஏன்னா இந்த அக்டோபர் மாதம் போக முடியலன்னா இதோட நம்ம ஃபெப்ரவரி முடிஞ்சு மார்ச் தான் போக முடியும். அதுக்கான நம்பர் தொண்ணூத்தாறு நாற்பத்தி நாலு இருபத்தாறு எழுபது முப்பத்தி நாலு, nine six double four two six seven zero three four. இன்னும் இப்போ இன்னும் ஒரு ஒன் வீக் தான் இருக்குது. ஸோ பேசிங்க. வெள்ளி தேர் திருமீயச்சூர் லலிதாம்பிகைக்கு நம்ம பண்ண இருக்கிறோம். அதுக்கு வெள்ளி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எழுபத்தி ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐநூற்றி அறுபத்தொம்போது ஐநூற்றி அறுபத்தொம்போது, seven two double zero five six nine five six nine. தீபாவளியில் ஏற்கா தீபாவளி அன்னைக்கு முதல் நாளே போய்ட்டு தீபாவளிக்கு அடுத்த நாள் தீபாவளி அன்னைக்கு ஏற்காடில் அந்த மலைவாழ் மக்கள் கூட செலிப்ரேட் பண்ணணும், கொண்டாடணும்னு சொல்லிட்டு நீங்கள் வரீங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா சாப்பாடு ரெடி பண்ணணும். Nine double four two six three six three six three, ஒன்பது நாலு நாலு ரெண்டு ஆறு மூணு ஆறு மூணு ஆறு மூணு. இப்போ ஸ்வீட் பாக்ஸ் வந்தாச்சு. இன்னும் கிராக்கர்ஸ் மட்டும்தான், இரநூறு கிராக்கர்ஸ் பாக்ஸ் தான் வேணும். ஸோ அதை பார்க்கலாம், ஏன்னா அதான் நடக்கும், மிராக்கள் நடக்கும். அப்புறம் கேலண்டர் உங்களுக்கு புக் பண்ணணும், விலையில்லா கேலண்டரை அன்புடன் பெற்றுக்கொள்ள கட்டணம் இல்லாமல் அப்படின்னா அதுக்கான WhatsApp number nine one five zero six two three six two three, தொண்ணூத்தொன்று ஐம்பது அறுநூற்றி இருபத்தி மூணு அறுநூற்றி இருபத்தி மூணு. அது மாதிரி திருப்பதி ட்ரிப்பு பை வாக் மார்கழி மாதம் போகணுன்னா நான் நாளையோட க்ளோஸ் பண்ணுவேன். Nine six double seven zero one seven four double five, தொண்ணூத்தாறு எழுநூற்றி எழுபது பதினேழு நானூற்றி ஐம்பத்தஞ்சு. உங்களுடைய ஆதார் கார்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு, உங்கள் அட்ரஸ் தெளிவாக இருக்கணும், ஃபோன் நம்பர் தெளிவாக இருக்கணும். இன்னும் இந்த நாளைக்கு நாளைலேருந்து அந்த ஒர்க்கை எல்லாத்தையும் கூப்பிட்டு பேசி டிக்கெட் எப்படி போடலான்னு பிளான் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். அப்புறம் இந்த வெள்ளியில் சனி வந்து அந்த திருப்பதி லட்டுக்காக ஒரு பெரிய பொதுக்கூட்டம் இருக்குது, கன்ஃபார்ம்டாக இருக்காது. அநேகமாக ட்ரிப்ளிகனில் இருக்கும்னு நம்புகிறேன். நாளைக்கு நாளான்னைக்கு தெரிஞ்சிடும் க எந்த இடம்னு சொல்லிட்டு. அதுக்கான நம்பர் நீங்கள் வரீங்கன்னா ஜஸ்ட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அகைன் ஃபுட்டுக்காக தான் தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு ஒம்பது, nine seven double eight two nine two nine two nine. அப்புறம் வந்து நேற்று இந்த ஏர் ஷோ பற்றி நம்ம பார்க்கும்போது அதில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல விட்டுட்டேன். Rafale விமானம் நிறைய கான்ட்ரவர்ஸ்லாம் இருந்தது. இருந்தாலும் அதை வந்து தஞ்சாவூர்லேருந்து கிளம்பி ஏர்பேஸ்லேருந்து கிளம்பி முப்பது நிமிஷத்தில் Chennai க்கு வந்து அந்த சாகசத்தை பண்ணிட்டு போயிருக்கு. உண்மையிலே வந்து ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் அந்த அந்த Rafale போர் விமானம் நம்மளுடைய போர்ப்படையில் அந்த வார்லைனில் இருக்கிறது.
சி இப்போ கட்சி இருக்குன்னா எதிர்கட்சி ஆளுங்கட்சின்னும் போது மாறி மாறி க கழுவி கழுவி காரி துப்பிப்பாங்க. அது நமக்கு தேவையில்லை. பட்டு நல்ல ஒரு போர் விமானத்தை வாங்கியிருக்காங்க. அந்த மிக்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகி நாலு பேர் செத்து போயிடுவாங்க. அப்படிலாம் இல்லாமல் ஒர்த்து பர்ச்சேஸு, ஒர்த்து இன்வெஸ்ட்மெண்ட்டு, நம்ம நாட்டுடைய வான் பாதுகாப்பை பெரிய அளவில் வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயமாக அதை நான் பார்க்குறேன். அது ஒரு நல்ல விஷயம். ரெண்டாவது வந்து நேற்று வந்து புவர் அரேஞ்ச்மெண்ட்ஸ், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஒரு மூணு நாலு பேர் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, போலீஸ் வந்து சிஎம் ஃபேமிலிக்கு மட்டும்தான் பாதுகாப்பு அப்படின்றது வந்து தவறு. அது மன்னர் காலத்தை தான் மன்னருக்கு மட்டும் பாதுகாப்பு கொடுப்பாங்க. இது வந்து மக்களாட்சி, மக்களுக்கும் பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். நம்ம போய் சண்டை போட முடியாது. இது வந்து ஏன்னா ஸ்டாலின் தப்புனா நல்ல ஆள் இல்லைங்க. எடப்பாடியார் நல்ல ஆளுன்னு சொல்ல முடியுமா? ரெண்டு இது இது வந்து என்ன சொல்கிறது, அழுகுன பலாப்பழம், இன்னொன்று வந்து அழுகுன மா மாம்பழம் அப்படின்னு வச்சுக்க வேண்டியதான். இங்கே யாருமே நல்ல அரசியல்வாதிகள் கிடையாது, எல்லாமே கூட்டு கலவாணிகள் தான். ஸோ கெட்டதுலேயே யார் வந்து கொஞ்சோண்டு கெடுதல் பண்ணக்கூடிய ஆளுன்னு பார்த்து தான் நம்ம ஓட்டு போட்டுட்ருக்கோம். யார் வரக்கூடாதுன்னு தான் ஓட்டு போட்டுட்ருக்கோம் ஒழிய யார் வரணும்னு ஓட்டு போடல. ஸோ அதனால் திராவிட மாடல் அரசை வந்து நாம் கண்டிப்பதில் எந்தவித பிரயோஜனமும் இல்லை. இது வந்து Dravida model part two A D M K கவர்மெண்ட்டாக இருந்தால் கூட இப்படி தான் இருந்திருக்கும். ஏன்னா ஏற்கனவே அவங்களுடைய மீட்டிங்கில் ஒரு எட்டு பேர் செத்து போனாங்க. பட் என்னென்னா இதை நம்ம கண்டிக்கிறதுக்குன்னா கண் நான் கண்டித்து என்ன ஆக போகுது, விஷயம் அதான் இல்லை. இன்னும் நம்மளுடைய பாதுகாப்பை நாம தான் உறுதி செஞ்சுக்கணும். தண்ணி கொடுக்கலன்னா தண்ணி எடுத்துகிட்டு போக வேண்டியதானே. நம்ம தான் பல நூறு முறை பலாயிரம் முறை சொல்லியிருக்கோம், எங்கே போனாலும் தண்ணி எடுத்துகிட்டு போங்கன்ட்டு. எங்கள் எங்கள் சாப்பாடு கொடுக்கலன்னா அங்கன்னா ஹோட்டலுக்காக போனீங்க, பீச்சில் வந்து போய் ஏரோப்ளேனை பார்க்க தானே போனீங்க, வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்ன வ வலிக்குதுன்னு கேட்குறேன். ஸோ நம்ம மேலே தப்பு வச்சுக்கிட்டு அரசாங்கத்தை சொல்கிறது வந்து குற்றம் சொல்கிறது தவறு. பட் அதுக்காக அரசாங்கத்தை நான் சப்போர்ட் பண்ணல. அரசாங்கம் படு முட்டாள்தனமான, படு கேவலமான, படு அயோக்கியத்தனமான ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு நேற்று செஞ்சுருந்தாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு ஒரு கதை. ஒரு பெண்மணி வந்து மிக சிறப்பாக நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கதை எழுதிட்டு இருப்பாங்க, கவிதைலாம் எழுதுவாங்க. அவங்களுக்கு ஒரு அறுபது வயசு ஆகும்போது அவங்க ரெண்டு பசங்களும் வெளிநாடு போய்டுறாங்க. அவங்க கணவர் இறந்து போய்ட்டாரு. வயசான அம்மா கூட அவங்கள பார்த்துக்கிட்டு, அவங்க பெட் ரிட்டன், அவங்க படுத்த படுக்கையாக இருந்தனால அவங்கள பார்த்துக்கிட்டு கதைகள் மிந்தி மாதிரி எழுதுறதில்ல. ஆனால் எழுதினாலும் நல்ல கதைகள் கவிதைகள் எழுதுவாங்க. கேட்டால் சொல்லுவாங்க, எங்கள் அம்மா பார்க்க வேண்டியிருக்கு, அதனால தான் மிந்தி மாதிரி நிறைய எழுத முடியல, அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு நேரத்துக்கு அப்புறம் ஒரு ஒரு காலத்துக்கு அப்புறம் அவங்க அம்மா இறந்து போய்ட்றாங்க. அதுக்கப்புறம் அடியோடு எழுதுறதே விட்டுட்டாங்க. நீங்கள் தான் சொன்னீங்களா அம்மா தான் வந்து இருக்கிறதுனால தான் என்னால் வந்து பெருசாக எழுத முடியல, நான் உங்களை பார்த்து பார்த்துக்கிறதுனால இப்போ அம்மா இருந்துட்டாங்க, நீ எழுதுறதுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு கேட்டபோது அந்த அம்மா ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. என்னென்னா, எங்கள் அம்மா வந்து ரொம்ப படித்தவங்க, அவங்க வந்து எத்திராஜ் காலேஜில் படித்தவங்க, ரொம்ப நாலேஜபிள். அப்புறம் எம்ஏ வந்து சோஷியல் ஒர்க்கு, எம்ஏ இங்கிலீஷு, மூணு எம்ஏ வச்சுருந்தாங்க. ரொம்ப லிட்ரேச்சர் நார்மல் ஆர்வம் உள்ளவங்க. நிறைய நியூஸ் பேப்பர் படிப்பாங்க, படுத்த படுக்கையாக இருந்தால் கூட நிறைய நியூஸ் பார்ப்பாங்க. என்கிட்ட அவங்களுடைய இந்த நியூஸை பற்றி ப்ளஸ் மைனஸ் பேசுவாங்க, அரசாங்கம் பண்ணுற தவறு தப்புகள் பண்ணுவாங்க, விவாதிப்பாங்க. நாங்கள் அவங்க படுத்த படுக்கையாக இருந்தால் கூட அவங்க ஊட்டும் போது, குளிப்பாட்டும் போது, தூங்கும்போது பேசிகிட்டே தான் இருப்போம் ரெண்டு பேருமே. அப்போது அவங்க நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நிறைய பொருள் உள்ள அர்த்தம் பொதிந்த இன்ஃபர்மேஷனை வந்து எனக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. அது வந்து எனக்கு எழுதுவதற்கு தூண்டுதலாக இருந்தது. நான் எழுதுகிற விஷயத்தையும் அம்மா என்னை பாராட்டிகிட்டே இருப்பாங்க. அவங்க எழுதுறதுக்கான பொருளையும் கொடுப்பாங்க, சப்ஜெக்டையும் கொடுப்பாங்க, என்னை பாராட்டவும் செய்தாங்க. இன்றைக்கி வந்து பாராட்ட ஆள் இல்லை, எழுதுன்னு சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. எழுதி என்ன எனக்கு என்ன ஆகுது, முந்தி நேரம் இல்லை, இப்போ நேரம் இருக்குது, எழுத மனசு இல்லை அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இதே வந்து ஒரு உளவியலாக ஒரு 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 இன்னொரு கதையோடு இதை பொருத்தி பார்க்குறாங்க. எப்படின்னா, ஒரு சர்க்கஸில் வந்து ஒரு சர்க்கஸ் கூடாரம், அங்கே வந்து ஒரு நல்லா அழகான சர்க்கஸ் பிளேயர்ஸ் இருப்பாங்க, ரொம்ப ஸ்மார்ட்டான பிளேயர்ஸு. அதில் ஒருவர் வந்து ஒரு சின்ன வளையத்துக்குள்ளே முழுசும் ஒரு டயர் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கலாம், ஒரு கார் டயர் மாதிரி இருக்கும். தன்னுடைய தேகத்தை சுருக்கிக்கிட்டு அதை சுற்றிலும் நெருப்பாக இருக்கும், அதுக்குள்ளே நெருப்பு படாமல் ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைடு ஜம்ப் பண்ணி போவார். எல்லாம் அதிரும். அவர் அவர் அந்த அந்த இதுவை பார்க்குறதுக்கே பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் வருவாங்க அந்த ரேஸ்க்கு, அந்த சர்க்கஸ்க்கு, அவருடைய அந்த சாகசத்தை பார்க்கறதுக்கே. அது ஒரு வாட்டியில் ரெண்டு வாட்டியில் பத்து வாட்டி இருபது வாட்டி முப்பது வாட்டி விதவிதமாக ஜ பார்லேருந்து ஜம்ப் பண்ணுவார், சைக்கிளில் போய் ஜம்ப் பண்ணுவார், பைக்கில் போய் ஜம்ப் பண்ணுவார். அந்த வளையத்துக்குள்ளே எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டு அந்த நிகழ்ச்சியை பார்க்க வருவாங்க. அந்த இடத்துல ஒரு திருடனும் அந்த நிகழ்ச்சியை பார்க்க போகிறான். போனவன் சும்மா இல்லாமல் அந்த வளையத்துக்குள்ளே தன் உடம்பை நுழைக்க நுழைந்து நுழைய வைத்து வித்தியாசமான ஒரு ஷோவை வந்து மக்கள் முன்னாடி காமிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த மனிதனை கூப்பிட்டு, அப்பா நீ இதெல்லாம் பண்ணுறியே, உனக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பளம்னு கேட்பான். ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா சம்பளம்னு சொல்லுவான். வா நான் உனக்கு பத்தாயிரம் ரூபா கொடுக்குறேன், நீ என் கூட வா அப்படின்னு சொல்லுவான். இவனும் அவன் கூட போ, ஒரு நாள் லீவ் போட்டு போவான், ஒரு எமர்ஜென்சி வேலைன்னு சொல்லிட்டு.
போன இடத்துல ஒரு பெரிய வீடு இருக்கும். அவன் சொல்லுவான், இந்த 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 மேலே அந்த மொட்டை மாடியில் இந்த இடத்துல ஓட்டை போட்டு உள்ளே போய் அங்கே நகை இருக்கும், எடுத்துகிட்டு வா, நகையிலையும் பாதி பாதி உனக்கு தரேன், பத்தாயிரம் உனக்கு சம்பளமும் தரேன்னு சொல்லி சொல்லுவான். ஏன்னா அந்த அது ரொம்ப செக்யூர், ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு வீடு, அங்கே நிறைய நகை இருக்குன்றது அவனுக்கு தெரியும். அப்படின்னும்போது எப்படியாவது இவனை வச்சு சம்பாதிச்சோன்னு திருடனுக்கு அவன் என்ன சொல்லுவானா, பத்தாயிரம் ரூபாய் நீ பாதி நகை கொடுக்குறதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி, ஆனால் எனக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ, எனக்கு பத்தாயிரம் பேர் வேணும், இது இதை நான் பண்ணணும்னா அப்படின்னு கேட்பான். ஏன்டா பத்தாயிரம் பேர், நம்ம பண்ணுறதே திருட்டுத்தனம், பத்தாயிரம் பேர் நான் எங்கே கூப்பிட்டு போகிறது, கூட்டு வர்றது, எங்கே நிறுத்துறது அப்படின்னு கேட்கும்போது, நீ ஒன்று புரிஞ்சுக்கோ, நான் அந்த சாகசங்கள்லாம் பண்ணுவேன் பார்த்தியா, அதெல்லாம் வந்து என்னோடய திறமையாக இல்லை, திறமையால் கிடையாது, என்னை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுடைய கரவொலியாக தான். அவங்க ஒவ்வொரு முறை த நான் ஒரு ஒரு சாகசத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி கை தட்டுவாங்க பார்த்தியா, அது வந்து அதுதான் எனக்கு உத்வேகத்தை கொடுக்கும், அதுதான் எனக்கு உண ஒரு உணர்ச்சி பொங்க எனக்கு அந்த விஷயத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிக்க எனக்கு வந்து ஒரு ஆர்வத்தை கொடுக்கக்கூடியது, என்னை வந்து பெரிய உற்சாகத்தை கொடுக்கக்கூடியது. அப்போது அந்த விஷயத்தால் தான் நான் அந்த இடத்துல நான் ஜெயித்தேன். இப்போ இங்கேயும் அந்த ஓட்டைக்குள்ளே போயிட்டு நான் எடுத்துகிட்டு வந்துடலாம், அது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. ஆனால் என்னென்னா வந்து எனக்கு கை தட்டினா தான் அது மாதிரி போக முடியும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவான். இது வந்து ஏதோ ஒரு விளையாட்டாக நம்ம கடந்து போகிற விஷயமா நான் பார்க்கல. அதாவது சுற்றி இருப்பவருடைய அன்பு, ஆதரவு, உற்சாகம் நம்முடைய ஆற்றலை அதிகரிக்க வைக்கின்றது. இது ஏதோ ஒரு திரும்பவும் சொல்கிறேன், இது ஒரு சாதாரண விஷயமா நீங்கள் கடந்து போக முடியாது. நம்ம ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு வேலையை பண்ணணும், நீங்கள் ரொம்ப மோசமான இக்கட்டான கட்டத்தை கட்டத்தில் இருக்கீங்க. அப்போது உங்கள் கூட இருக்கவங்க என்ன சொல்ல, உங்கள் மனைவினே வச்சுக்கலாம், ஏங்க நீங்கள் சாதாரண ஆளுங்க, இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, இழந்தால் என்ன அதே நிலைமைக்கு போக போகிறோம், மீண்டும் வந்துடலாம், உங்களால் முடியும், இவ்வளோ தூரம் வந்தால் உங்களால் இதை தாண்ட முடியாதா, இந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ண முடியாதான்னு மனைவி கேள்வியை முன்வைக்கலாம். அது இன்னொரு செட் ஆஃப் மனைவி எப்படி வைப்பாங்கன்னா, உனக்கு தான் நேரம் சரியில்லை, அந்த ஜோசிக்காரன் சொல்லிட்டான், உனக்கு வந்து இப்போ பெரிய பிரச்சனை இருக்குது, உயிர் போகிற மாதிரி இருக்குது உனக்கு, உனக்கு தான் எது எடுத்தாலும் தரித்திரம் தானே, உனக்கு ஏதாவது விளங்கியிருக்கா, நீ வந்து என்றைக்கு உன்னை கல்யாணம் பண்ணாலும் அன்னையிலேருந்தே வந்து ஒரு ஒரு மானங்கட்ட பொழப்பு தான் வாழ்ந்துட்டுருக்க, நீ ஒரு சரியான ஈத்துற, தயவுசெய்து வந்து நீ இதெல்லாம் பண்ணி வந்து மேலே வந்து குடும்பத்தை தெருக்கு கொண்டு போயிடாத, நம்ம தெருவுக்கு போகலை, தெருவுக்கு போகிறதுக்கான வாசலில் தான் நின்றுட்டுருக்கோம், போகிறதுக்கு முன்னாடி வாசல் நின்றுட்டுருக்கோம், இது பண்ணி நம்ம தோத்துட்டோன்னா தெருவில் தான் படுக்கணும், தெருவில் தான் தூங்கணும், அதுக்கெல்லாம் தூக்கு போட்டு செத்து போயிடலாம் இப்படின்னு ஒரு பெ பெண் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், யார் ஜெயிப்பாங்க, யார் தோப்பாங்க? அப்போது அந்த முதல்ல மனைவி சொன்னாங்க பார்த்தீங்களா, ஏங்க என்னங்க நீங்கள் எவ்வளோ சாதாரண நிலைமையிலேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, கீழே விழுந்தால் அவங்களுக்கு அடிபட போகிறதில்ல, நீங்கள் நிச்சயமாக உங்கள்கிட்ட திறமை இருக்குது, மறுபடியும் ஜெயிச்சு வருவீங்க, இது ஒரு பேட்டரே கிடையாது, துணிஞ்சு அடிங்க, இறங்கி அடிங்க அப்படின்னா அந்த உற்சாகம் பொங்கும். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு உடம்பு ஃபுல்லாக அப்படியே ஒரு ஒரு கொந்தளிக்கும் அந்த உற்சாகம். அந்த உற்சாகமும் அந்த ஒரு ஆர்வமும் நம்மளை வந்து கட்டாயமாக அந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்தில் ஜெயிக்க வச்சிரும். அதான் நான் எப்போதுமே சொல்லுவேன், இந்த வெற்றி என்பது ஒரே நாளில் நடக்காது, ஆனால் ஒரு நாள் கட்டாயம் நடக்கும். அந்த ஒரு நாள் என்பது தான் வந்து நம்ம கூட இருக்கவங்க நமக்கு செய்யக்கூடிய விஷயம். இதை நான் இதை வந்து பெரும்பான்மையான தருணங்களில் இது போல் வெற்றிகளை வந்து ருசிக்க முடியாமல் போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு அலசி ஆராய்ந்து பார்த்தா அதில் ஒரு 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 விஷயம் ஒளிந்திருக்கின்றது. இது உலகளாவிய உண்மை. அது என்னென்னா, இது ஒரு என்னைக்கோ படித்த ஒரு ஒரு எப்பயோ படித்த ஒரு விஷயம், மறுபடியும் படிக்க நேரிட்டது சமீபத்தில். என்னென்னா வந்து ஒரு கோவில், ஒரு அழகான சிவன் கோயில். அந்த கோயில் கோபுரத்தில் நூற்றுக்கணக்கான புறாக்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தது. திடீர்னு கோயில் திருப்பணி, கும்பாபிஷேகம் அப்படின்னோடனே அந்த எல்லாம் வெள்ளை அடிக்கிறாங்க, எல்லாம் கட்டை போடுறாங்க, சாரம் போடுறாங்கன்னா புறாக்களுக்கு இடம் இல்லை. பக்கத்தில் ஒரு சர்ச் இருந்தது, தேவாலயம். உடனே அங்கே போயிடுது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அந்த நூற்றுக்கணக்கு. அங்கே ஏற்கனவே ஒரு ஐம்பது பறவை புறா இருந்தது. அந்த இது ஒரு நூறு நூற்றி ஐம்பது ஆகிடுச்சு. எல்லாம் மகிழ்ச்சியாக இனப்பெருக்கம் செஞ்சுக்கிட்டு எல்லாம் ஜாலியாக சத்தம் போட்டுக்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. துரதிருஷ்டம் திரும்ப அடிக்குது. அது திரும்ப வந்து அந்த புறாக்கள் நோக்கி திரும்ப வருகின்றது. என்னென்னா, அந்த கோயிலை பொறுத்த வரைக்கும், அந்த தேவாலயத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே கிறிஸ்மஸ் வந்துடுது. கிறிஸ்மஸ் வருதுன்னா இப்போ வெள்ளை அடிக்கணும், எல்லாத்தையும் சுத்தப்படுத்தணும், அந்த புறாக்கள் எச்சத்தை வந்து சரி பண்ணணும் அப்படின்னும் பொழுது புறாக்களுக்கு மறுபடியும் இடம் கிடையாது. மறுபடியும் அது இடம் தேடுது. இடம் தேடி பக்கத்தில் ஒரு மசூதி இருக்குது, ஒரு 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 கிலோமீட்டரில். அங்கே போகுது. அங்கே ஏற்கனவே ஒரு ஐம்பது புறா இருக்குது. ஃபஸ்ட்டு நூறு, அடுத்து ஐம்பது, அங்கே இருக்கிற ஐம்பது, இரநூறு புறாவும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு ஒரு அந்த மகிழ்ச்சி ரொம்ப நாள் நீடிக்கலை. கொஞ்ச நாள் ரம்ஜான் வந்துடுது. மறுபடியும் அங்கே சுண்ணாம்பு அடிக்கணும், அங்கே சுத்தம் படுத்துகிறாங்கன்னும் போது புறாக்கள் மறுபடியும் வந்து கோயிலுக்கே வந்துடுது. இது வந்து ரொட்டீனாக நடக்குது, ரொட்டீனாக நடந்து இது ஒரு கதை இது. அப்போது அந்த ஒரு குட்டி புறா வந்து தாய்கிட்ட கேட்கும், அம்மா இப்போ நம்மளாம் வந்து அங்கேருந்து இங்கே போகிறோம், இங்கேருந்து அங்கே போகிறோம், ஏய் புறா புறான்னு எல்லோரும் வந்து கல்லடிக்கிறாங்க, எல்லோரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க, ஃபோட்டோலாம் எடுக்கிறாங்க, செல்ஃபிலாம் எடுக்கிறாங்க. ஆனால் நம்ம இருந்த இடம் முதல்ல கோவில், அடுத்த இடம் சர்ச்சு, அதுக்கு அடுத்த இடம் மசூதி. தேவாலயத்துக்கு போனால் வந்து அங்கே போகிற மக்களை வந்து கிறிஸ்துவர்னு சொல்கிறான், இந்த கோயிலுக்கு வரக்கூடிய மக்களை இந்துக்கள்னு சொல்கிறான், மசூதிக்கு போகிற மக்களை இஸ்லாமியன்னு சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் சண்டை போட்டே இருக்காங்களாம்மா எப்போ பார்த்தாலும், என்னுடைய கடவுள் பெருசு, என்னுடைய கோவில் பெருசு, என் தேவாலயம் பெருசு, என்னுடைய மசூதி பெருசுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லும்போது அந்த தாய் பறவை சொல்லுமா, இந்த உண்மை புரிஞ்சதுனால தான் நம்ம எங்கே போனாலும் புறா என்ற உண்மை நமக்கு புரிஞ்சதுனால தான் நம்ம மேலே இருக்கோம், இந்த உண்மை புரியாதனால தான் இந்த மனுஷங்கள்லாம் கீழே இருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுமா. இது வந்து ஏதோ சிரிச்சுக்கிட்டு அப்படியே தலையை தட்டிட்டு சிலிப்பிக்கிட்டு போகக்கூடிய விஷயமா நான் பார்க்கல. நம்மளை வந்து தோற்கக்கூடிய தோற்கடிக்கக்கூடிய விஷயமாக, நம்முடைய நம்முடைய காலை வந்து பிடிச்சி வைக்கக்கூடிய விஷயமாக, குறிப்பாக நமக்கு உற்சாகத்தை குறைக்கக்கூடிய விஷயமாக எதை பார்க்குறேன்னா, மதத்தாலையும் ஜாதியாலையும் நாம் நம்மை பிளவுபடுத்தி கொண்டு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே இருந்து நாம் நம்மை பிறருடன் வந்து ஒன்றி போக செய்ய முயலும் போது தான் நம்மால் எதிர்பார்த்த ரிசல்ட்ஸை பெற முடிவதில்லை. இப்போ நான் இதுக்கு நான் பல நூறு எக்ஸாம்பிளை சொல்லலாம். எத்தனையோ பிற மதத்தை சேர்ந்தவர்கள் தன்னுடைய மதம் எது என்றது அடையாளம் காணாமல், இப்போ என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குருவாயூர் கூட்டு போனது ஒரு கிறிஸ்டின் தான். என்னை வந்து நான்வெஜ் சாப்பிட விட்டதில் வந்து தொண்ணூற்றி எட்டு சதவீதம் ப வந்து பங்களிப்பு வந்து என்னுடைய கிறிஸ்துவ நண்பருக்கு தான் உண்டு. இன்றைக்கி எனக்கு ஒரு ஒரு உதவி, எனக்கு ஒரு உதவி அப்படின்னா எனக்கு ஒரு ரெண்டு முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் தான் வருவாங்க. இன்றைக்கி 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 நான் எனக்கு நான் இப்போ ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா ரெண்டு பேரும் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. விஷயம் தெரிஞ்சதுன்னா எங்கே இருந்தாலும் ரெண்டு பேரும் எனக்கு உதவிக்கு வருவாங்க. அப்போது இப்போ நான் வந்து ஒரு அமைப்பை சேர்ந்திருக்கேன். அது அந்த அமைப்புன்றதெல்லாம் வந்து அது வேறு ஒரு கோவில்களை பாதுகாப்பதற்கும் கோவில்கள் சம்மந்தமான விஷயங்களை கையாளுவதற்கும் அதெல்லாம் விட்டுடலாம். என் என்னுடைய கேள்வி என்னென்னா, என் மதம் சிறந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு எல்லாருக்குமே உரிமை உண்டு. ஆனால் என் மதம் மட்டும்தான் சிறந்தது என்று சொல்வதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. அதே போல் என் ஜாதி தான் பெரிய ஜாதி, நாங்கள் ஆண்ட பரம்பரை, கொண்ட வச்ச பரம்பரை, பெரிய மண்டப பரம்பரைலாம் சொல்கிறதுக்கெலாம் ஒருத்தர் ஒரு பயலுக்கும் யோகியதை கிடையாது. சேர சோழ பாண்டியன் அப்படின்னு சொல்கிறோம். இதெல்லாம் என்ன? இப்போ இப்போ இவர் சதய நட்சத்திரத்துடைய சூப்பர் ஸ்டார் ராஜராஜ சோழன் இருக்கார். அவரெல்லாம் என்ன ஜாதின்னு ஒரு நாலு பேர் என் ஜாதின்னு சொல்லி கொண்டாடிட்டு இருக்காங்க. அவன் பண்ண வேலையை பாடுறான். அவன் வந்து பெரிய நாலு நாலு நாடுகளை தோக்கடிச்சிருக்கான். ஒரு நான் ஐம்பது நாடுகளை கைப்பற்ற முயற்சி பண்ணியிருக்கான். கோயிலை கட்டியிருக்கான். இவ்வளோ பேருக்கு வேலையை கொடுத்துருக்கான். ஆயிரக்கணக்கான விஷயங்களை பண்ணியிருக்கான். குளத்தை விட்டுருக்கான், ஆற்றை வெட்டியிருக்கான். அதெல்லாம் விட்டுட்டு அவன் எந்த ஜாதி அப்படின்றதுல வந்து நம்ம இன்றைக்கி சண்டை போட்டுட்ருக்கோம். அப்போது நீங்கள் இந்த ஜாதியாலையும் மதத்தாலையும், இப்போ என்னுடைய இந்து மதத்தில் ஒரு ப்ராப்ளம் நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. நான் என்னுடைய ஸ்டாண்டில் ரொம்ப தெளிவாக இருக்கேன்.
எங்கேயுமே நான் ஒரு கிறிஸ்தவரையோ ஒரு முஸ்லீமை நான் திட்டி நீங்கள் பார்க்க முடியாது. ஒரு முஸ்லீம் இந்து மதத்தை திட்டிருந்தானா அந்த முஸ்லீமை திட்டி பண்ணல, இஸ்லாம் என்கின்ற மதத்தை திட்டிருக்க மாட்டேன். ஒரு கிறிஸ்துவன் ஒரு கால் ஒரு இந்து மதத்தை திட்டிருக்காரு, இந்த ஃபாதர் பொன்னையா திட்டானா ஃபாதர் பொன்னையாவை தான் நான் திட்டுவேன் ஒழிய, மோகன் சி லாரஸ் லாசரஸ் வந்து இந்து மதத்தை தப்பாக சொல்லியிருந்தாருங்க, சாத்தான்கள் பேய்கள்னு சொல்லியிருந்தாங்கன்னா அவரை தான் நான் வந்து சொல்லியிருப்பேன் ஒழிய, ஒரு சிஎஸ்ஐ கிறிஸ்டினையோ ஒரு ஆர்சி கிறிஸ்டினையோ ஒரு பெந்த கிறிஸ்டினோ நான் பேசுனதா சரித்திரமே கிடையாது. நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். அப்போ நீங்களும் தெளிவாக இருந்துங்க. எந்த சூழ்நிலையுமே உங்களை மதம் சார்ந்த விஷயங்கள் உங்களை அண்ட விடாமல், உங்களை ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே கொண்டு போயிடாமல், அதுலேயும் அதுக்கு அடுத்ததாக சாதிய சிந்தனையோடு நீங்களும் இருக்கக்கூடாது, உங்கள் கூட இருக்கணும் இருக்கக்கூடாது. ஐயோ தொட்டா இழுக்கு, தொட்டா பாவம், அன்டச்சபிலிட்டி, ஒரு புண்ணாக்கும் கிடையாது, ஒரு புண்ணாக்கும் கிடையாது. நீங்கள் வந்து அந்த அன்டச்சபிள் எவெல்லாம் சொல்கிறேன்னா, நீங்கள் அந்த பெரிய பெரிய பணக்கார வீடுகள்லாம் அது உண்டு. எங்கள் எங்கள் வீட்டில் வந்து தாழ்த்தப்பட்டவங்களாம் பின்னாடி தான் இருக்கணும், முன்னாடி எதுவும் வரக்கூடாது. இன்றைக்கும் நிறைய வீடுகள் உண்டு, அதெல்லாம் உண்மை. அந்த நாய்களுக்கெல்லாம் என்னன்னா ஒரே ஒரு கேள்வி தான். இப்போ உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு முதலமைச்சர் ஷெட்யூல் கேஸ்ட், ஏதோ ஒரு இப்போ இதுலேருந்து வரார், ஷெட்யூல் ட்ரைபு, நம்ம ஆச பிஜு பட்நாயக் ஒரிசாலேருந்து வரார். அந்த அந்த ஊரை சேர்ந்தவர் இப்போ புதுசாக பதவியேற்பு பிஜு பட்நாயக் தோற்கடிச்சு. அப்போது ஒரிசாவோட சிஎம் வராருன்னா நம்ம பார்ப்போம், அவர் ஒரு ஷெட்யூல் ட்ரைபு இல்லை அந்த மலைவாழ் ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய ஷெட்யூல் கேஸ்ட்டு தலித்து நம்ம பார்ப்போமா? அப்போது இது என்ன விஷயம்னா, நம்ம மனிதர் மனங்கள் எப்படின்னா, இந்த பணத்துக்கும் பதவிக்கும் நம்ம வந்து ஒரு சேவகம் பண்ணக்கூடிய அடிமை, இன்னும் இந்த வெள்ளைக்காரன் நம்மளை அடிமையாக வச்சுருந்தாலும் அதே அடிமை எண்ணத்தோடு ஐயா சாமி அப்படின்ற மாதிரி தான் நம்ம இருக்கோம். அப்போ அது மென்டலாக என்ன ஆகுதுன்னா, உங்களை வந்து பணத்தால் விலை பேச முடியும், பதவியால் விலை பேச முடியும், உங்களை மண்டியிட வைக்க முடியும் பணத்தாலும் பதவியாலும் ஒரு ஒரு எண்ணத்தை இந்த பிரபஞ்சத்துக்கு கொடுக்குது. அப்போது எனக்கு எனக்கு என் மதம் சிறந்தது, நான் வழிபடுறேன், உன் மதம் சிறந்தது, நீயும் வழிபடு, அதுதான் நம்முடைய பாலிசியாக இருக்கணும். ரெண்டாவது, அதை விட முக்கியமாக சாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு பாரதியார் சொன்னதான். ஓகே, எக்ஸ்ட்ரீம் கேஸ், உங்கள் பொண்ணை உங்கள் பையனை நீங்கள் கல்யாணம் பண்ணுமா, உங்கள் ஜாதிக்குள்ளே பண்ணீங்க. நான் லவ் மேரேஜ் என்றைக்குமே ஆதரிக்கிற மாட்டேன். ஏன்னா அது வந்து ஒரு ஒரு அப்பா அம்மாவுக்கு ரெண்டு பக்கமே வந்து வலியை கொடுக்கக்கூடிய விஷயம். அதனால் நான் ஆதரிக்கிறதில்ல, ஆதரிக்க மாட்டேன். அதே போல் உங்கள் கல்யாணமோ உங்களுடைய உங்களுடைய கோவில் சார்ந்த விஷயங்கள் போன்ற அதெல்லாம் உங்களுக்குன்னு ஒரு கோயில் இருக்குது, அதெல்லாம் ஓகே, அக்செப்ட் அக்ரேட். ஆனால் ஊருக்கு ஒரு பொது கோயில் இருக்குது, அங்கே வந்து தாழ்த்தப்பட்டவன் வரக்கூடாது, பள்ளர் வரக்கூடாது, தேவேந்திர குல வெள்ளாளர் வரக்கூடாது, பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க வரக்கூடாது, ஆதி திராவிடர் வரக்கூடாது, அப்புறம் அருந்ததியினர் வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் ஒரு விஷயத்தை, அப்புறம் புதிரை வண்ணார் போன்ற வந்து மிகவும் மிகவும் பாதிக்கப்பட்ட சமுதாயங்கள்லாம் இருக்குது நீங்கள் பூமியில் வரக்கூடாது அப்படின்னு சொன்னால், அதை சொல்வதற்கு நமக்கு யாருமே அதிகாரத்தை கொடுக்கல. அது மிகப்பெரிய என்ன சொல்கிறது ஒரு ஒரு சமுதாயத்துடைய கட்டமைப்பில் நான் அந்த உயர் சாதியினர், அந்த ஜாதியை விட மேலுன்னு நம்ம சொல்லக்கூடிய ஜாதியினர் தோ வைக்கக்கூடிய தொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய போராக பார்க்குறேன். அப்போ நீங்கள் இதெல்லாம் வந்து மாற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உற்சாகம் தானாக வரும். யாரை பார்த்தாலும் மகிழ்ச்சி வரும். அவனை பார்த்தா இவன் நம்மளோட மட்டம், இவன் நம்மளோட கேவலம், இவன் ஒரு அன்டச்சபிள் அப்படின்ற ஒரு ஃபீல் வருது அப்படின்னு சொன்னால், நீ கேவலமானவன், நீ ஒரு நீ புறம்போக்குன்னு தான் சொல்லணும். வேறு எதுவுமே இது போல் ஆட்களை புறம்போக்குன்னு தான் சொல்லணும். போய் அவன் வீட்டில் சாப்பிட மாட்டேன், இவன் வீட்டில் சாப்பிட மாட்டேன். நான் இன்றைக்கும் I make it is a point. யாரோ ஒரு தலித் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இன்றைக்கி, நமக்கு தெரியுது அவங்க அப்படின்னா, எனக்கு தெரிய வந்து என்னோடய வயசில் பெரிய பெண்கள்லாம் பெரிய ஆண்கள் வயசில் ஒரு எழுபது வயசு எண்பது வயசுனா அவங்க காலை தொட்டு வணங்குவேன். நான் பை பர்த்து ஒரு ஃபார்வர்ட் கம்யூனிட்டியாக இருக்கலாம். செத்தா வந்து என்ன வந்து நமக்கு ஐயரை வந்து வந்து ஐயரும் ஐயங்காரமாக நமக்கு வந்து பள்ளத்தை நோண்டி பானையை உடச்சி தண்ணி ஊற்றிட்டு போகிறாங்க. அது என்ன சமுதாயம்? அப்போ நம்ம ச செத்தப்புறம் ஒரு சமுதாயம் வேணும், அது உயிரோடு இருக்கும்போது அந்த சமுதாயம் வேணான்னா இதுதான் வந்து குள்ளுநரித்தனம், நயவஞ்சகத்தனம். இந்த எண்ணங்கள் கூடாது. நம்ம நம்ம பிரெயின் வந்து நம்ம ஸ்லேட்டு, அதாவது அந்த தெளிவாக இருக்கும், கிளியர் ஸ்லேட்டாக இருக்கும். அதுதான் அதோட நோக்கம். நீங்கள் என்றைக்கு கிளியர் ஸ்லேட்டாக மாறி மா மாறுறீங்களோ அப்போது உங்களுக்கான உற்சாகத்தை நீங்களே ஏற்படுத்திப்பீங்க. அப்படி நீங்கள் உற்சாகமாக இருக்கீங்கன்னா உங்களை சுற்றி இருக்க அத்தனை பேரும் உற்சாகமாக இருப்பாங்க. இதுதான் வந்து லைஃபோட சிம்பிள் சீக்ரெட்டு. இதை நான் ஃபாலோ பண்ணுறேன், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். சாதி மத அந்த கட்டமைப்பை உடைச்சிக்கிட்டு நம்ம ஒரு புதிய வானம்பாடிகளாக, வழுக்கு பாறைகளை நம்பி இருந்த வானம்பாடிகள் இன்றைக்கி மிகப்பெரிய வழி கிடச்சிச்சு அப்படின்ற நம்பிக்கையோடு நமக்கு இன்னும் குருஷேத்திர போர்லாம் தயாராக இருக்குது. அதில் பிரம்மாண்டமான வெற்றி பெறணும்னு நம்பிக்கையோடு நம்முடைய பாதையை நோக்கி நம்முடைய ப பயணத்தை கூர்மைப்படுத்தி கொண்டு பயணப்பட பயணப்படுவோம், தொடர்ந்து பயணப்படுவோம். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மர் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் விமானத்திலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.